நம்மக்கிட்ட ரெண்டாயிரம் கோழி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரம் கோழி முட்டை இட்டுட்டு இருக்கு. அதில் ஒரு நாளைக்கு எட்நூறு முட்டை தொள்ளாயிரம் முட்டை ஒரு நாளைக்கு ஆவரேஜாக கிடச்சிட்டு இருக்கு. ஏன்னா கஸ்டமருக்கு ஏற்ற ரெக்யர்மெண்ட் மாதிரி கஸ்டமருடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்படி கேட்போம், கஸ்டமர் வந்து முட்டைக்காக கேட்குறாங்க. இப்போ அவங்க முட்டை பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா பொட்டைக்கோழி கேட்டாங்கன்னா நம்ம பொட்டைக்கோழியாகவே பிரித்து கொடுத்துருவோம். இல்லை கறிக்கு பொட்டைக்கோழிக்கு ரெண்டுத்துக்கும் கலந்து, அதாவது கறிக்கு வேணும் எனக்கு முட்டைக்கும் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம மிக்சிங்காக கொடுத்துருவோம். பொட்டை மினிமம் ஒரு நூறு சிக்கலேருந்து நம்ம சப்ளை பண்ணுறோம் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக. ஒரு மாத கோழினா மினிமம் இருபது சிக்கலேருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன் டே சிக்கு இருபது நூறு சிக்குக்கு மேலே நம்ம இப்போ நூறு சிக்கு கீழே நம்ம பண்ணுறது கிடையாது. ஒரு மாத கோழியும் அதே தான், இருபது சிக்குக்கு கீழே நம்ம பண்ணுற அனுப்புறது அனுப்ப முடியாது, கட்டுப்படி ஆகாது. எப்பவுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து சேல்ஸுக்காக கொடுக்குறோம்னா ஒன் டே சிக்கு இருக்குது, ஒன் மந்த் இருக்குது. அதை விட்டு அடல்ட் தாய் கோழி இருக்குது. தாய் கோழி கேட்குறவங்க, அதாவது இப்போ உடனே எனக்கு முட்டைக்காக வேணுங்கிறவங்க தாய் கோழி வாங்கிக்கலாம். எல்லா கோழியும் வந்து நம்ம வளர்த்துறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி மெடிசன் கொடுத்து வளர்த்துனோம்னா மோஸ்ட்லி இந்த நோய் வராது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் எப்படி எடுக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது எப் அது ரொம்பவும் கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். நான் ட்ரெயினில் எப்படின்னா உங்களுக்கு புக் பண்ணிவிட்டு நான் அதோட ரெசிப்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவேன்.
வணக்கண்ணே.
ம் வணக்கம் பிரதர்.
அண்ணா, உங்களோட பேரு, இந்த பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம், அதை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
ஆ நம்ம விவசாயம் பயணம் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக ஃபார்ம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஃபார்ம் பேர் விஜிபி கோழி பண்ணை. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டி கோழி சப்ளை பண்ணிட்டு வரோம். தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறோம். இப்போ இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெரைட்டி கோழி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி, கருங்கோழி, சிறுவடை கோழி, ஃபேன்சி கோழி இதெல்லாம் இருக்குது.
இப்போ நீங்க இங்க நாலு வெரைட்டி பண்றீங்க அப்படின்னா ஆஹ் வேற இடங்கள்ல எதுவும் வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வெரைட்டிஸ் எதுவும் பண்றீங்க?
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அசல் கிராஸில் பெருவடை பண்ணுறோம். அதுலேயே சிறுவடை டைப்பில் மத்தி கொண்டை பண்ணுறோம், கத்தி கொண்டையில் பண்ணுறோம், வான்கோழி, கின்னி கோழி, ஃபேன்சி கோழி பண்ணுறோம். அப்புறம் வாத்து, ஒயிட் பெக்கின் வாத்து, நாட்டு வாத்து, கிரிராஜாலே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் க்ரோத்துன்னு பண்ணுறோம், ஸ்லோ ஸ்லோ க்ரோத்துன்னு ஒன்று பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பிராய்லர் வந்து ஓவரால் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு வரோம். பிராய்லர் சிக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே. இப்போ இந்த சோனாலி கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிலர் சொல்றாங்க சோனாலி கோழிகள் வந்து ஆஹ் நிறைய விற்பனை இருக்குன்னு சொல்றாங்க, நிறைய டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சோனாலி கோழி வந்து சரியா விலை போகாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களோட அனுபவத்துல சோனாலி கோழியோட ஆஹ் வளர்ச்சியும் அதோட விற்பனையும் எப்படின்னு இருக்கு?
இல்லை, சோனாலி கோழி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயருக்குள்ளே தான் பிக்கப் பிக்கப் ஆகிட்டு இருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிங்களுக்கு அதை பற்றின கோழி இது தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கினவங்க ரெகுலராக வாங்குறாங்க. மற்ற சிக்ஸாக வாங்குறவங்களுக்கும் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களால ரெகுலராக மூவ் பண்ணவும் முடியுது, சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல ரேட்டில் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்த்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வச்சுங்களேன். இப்போ இதோ மற்ற கோழி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அசல் கிராஸ் கோழி தான் எல்லாம் வளர்த்துவாங்க கறிக்காக. அந்த கோழி பார்த்தீங்கன்னா மெயினாக மூக்கு வெட்டணும். மூக்கு வெட்டாத விட்டுட்டோம்னா முடியெல்லாம் ஃபுல்லாக முடியெல்லாம் கொட்டிடும். கொத்தி கொண்டு கொண்டு சண்டை போட்டு முடி ஃபுல்லாக டேமேஜ் ஆகி க கோழியால் கோழி நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு விற்க முடியாது. அப்படி இல்லைன்னா மூக்கு வெட்டி வளர்த்தணும். மூக்கு வெட்டி வளர்த்தனா கோழி நல்லா இருக்கும். ஆனால் அப்பவும் ரேட்டு வந்து கம்மியாக தான் வாங்குவாங்க. அப்போது நம்ம மூக்கு வெட்டாமல் அசல் கிராஸ் வளர்த்தது ரொம்ப க ரொம்ப கஷ்டம் அந்த கோழியில். ஆனால் இந்த சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம புதுசாக பண்ணுறவங்க கூட ஓரளவுக்கு ஈஸியாக ஒரு எண்பது பர்சன்டேஜ் சேஃபாக வளர்த்திடலாம். மீதி அனுபவம் இருந்துச்சுன்னா அடுத்த ரெண்டு மூணு பேட்ச்லேயே அவங்க டெவலப் பண்ணிடலாம். அடுத்த நூறு நூறு பர்சன்டேஜுமே சேஃபாக வளர்த்தலாம் இந்த கோழியில். மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கறி வந்து நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரியே கறி டேஸ்ட் இருக்கும். கறி வாங்க நம்மகிட்ட வீட்டு இங்கே ஃபார்மில் வந்து வாங்குறவங்க ரெகுலராக வாங்குறாங்க. இப்போ கடைக்காரங்க நம்ம கிட்ட வாங்குறவங்க ரெகுலராக வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணையில் வந்து கறிக்காக தனியாக வளர்த்துறோம், முட்டைக்காக தனியாக வளர்த்துறோம். கறிக்கு வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அதிகம் வந்து கம்பெனி கம்பெனி ஃபீட் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். கறிக்கு வந்து க ஃபீடிங் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய இப்போ நாட்டுக்கோழி ஸ்டார்டரு, நாட்டுக்கோழி ஃபினிஷரு இந்த மாதிரி போட்டு எக்ஸ்ட்ரா நாங்கள் அடிஷ்னலாக ஃபீடு கொஞ்சம் கொடுப்போம். அந்த மக்காசோளம், கம்பு இதெல்லாம் நம்ம ஓனாக கொடுப்போம். ஆனால் பேரண்ட்டுக்காக வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம full and full company feed மட்டும் தான் வச்சு பண்ணுவோம். அப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு ரெண்டுத்துக்குமே டிஃபர் ஆகும். கறிக்கு வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இரநூ முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா கிலோ போயிட்டு இருக்கும். இதே பேரண்ட்டுக்குன்னு வளர்த்தும் போது பீஸ் ரேட்லாம் கொடுத்துட்ருக்கேன் நான். அது பார்த்தீங்கன்னா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன் நான். ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம நம்மக்கிட்ட வாங்குறவங்க முட்டைக்கு தான் அதிகம் வாங்குறாங்க. அவங்க இப்போ வீட்டு யூஸ்க்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை வேணும்னு சொல்லி வாங்குறாங்க. இப்போ இருபது கோழி ஐம்பது கோழின்னு வாங்கி வளர்த்துறாங்க. வீட்டு பக்கத்தில் மீதி இருக்கிற கோழி முட்டையெல்லாம் வந்து வீட்டு பக்கத்தில் சேல் பண்ணிடுறாங்க. ஒரு முட்டை பத்து ரூபா பன்னெண்டு ரூபாங்கிற ரேட்டில் கொடுத்துட்றாங்க. பல்காக பண்ணுறவங்களும் இந்த கோழி இப்போ அதிகம் நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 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 ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மினிமம் ஐநூறுலேருந்து ஆயிரம் கோழி வந்து முட்டைக்காகவே வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஃபார்ம்லையும் முட்டைக்குன்ட்டு. இந்த கோழி வந்து முட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் மெயினாக.
ஓகேண்ணே. இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க, புதுசா வளர்க்குறவங்க கூட இந்த சோனாலி கோழியை வந்து ரொம்ப ஈஸியா வளர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
ஸோ அப்படின்னா மற்ற கோழிகள் வளர்ப்புக்கும் இந்த கோழிகள் வளர்ப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன?
அதான் நான் ஈஸியாக வளர்த்தலாம்னு சொல்கிறது என்ன என்ன சொல்ல வரேன்னா, சண்டை போட்டுக்காதீங்க அதிகம். சண்டை போ சண்டை போட்டுக்கிட்டு கொத்திக்கிட்டு இந்த டேமேஜ் ஆகிற பிரச்சனை இருக்காது. இப்போ இதே நீங்கள் அசல் கிளாஸில் நீங்கள் ஒரு நூறு கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தி பாருங்க, இந்த கோழி நூறு கோழி குஞ்சு தனித்தனியாக வளர்த்துறீங்கன்னா உங்களுக்கு அந்த கோழி டேமேஜ் ஆக அசல் கிளாஸில் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். இந்த கோழி உங்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. நீங்கள் கரெக்டாக ஃபீடு கொடுத்துட்டு மெடிசன் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா இது பாட்டுக்கு ஸ்மூத்தாக வளர்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கு தொந்தரவுங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் இந்த அசல் கிராஸ் கறி அந்த இப்போ கறிக்குன்னா இன்னொரு பக்கம் இருக்கிறது அசல் கிராஸ் தான். அந்த கோழி நீங்கள் எடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூக்கு வெட்டணும். நீங்கள் மூக்கு வெட்டாமல் வளர்த்துட்டீங்கன்னா முதுகில் முடி இருக்காது, வால் முடி வாலில் முடி வராது. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ அது அனுபவம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு மூக்கு வெட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா கொத்திக்கிற டைமில் அதுக்கு தேவையான மெடிசன் கொடுப்பாங்க. கொத்திக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குவான்டிட்டியை கம்மி பண்ணுவாங்க, பிரித்து விடுவாங்க. அந்த மாதிரி டைமில் அது ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுவாங்க அனுபவம் இருக்கிறவங்க. ஆனால் அனுபவம் இல்லாதவங்க கூட இந்த சோனாலி கோழி வாங்கி வளர்த்தும் போது இந்த கொத்திக்கிற பிரச்சனை இல்லாதனால வளர்த்துறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு இது வந்து டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கறிக்கு வளர்த்துறாங்க, ஒரு வேளை கறி எங்களால் செல் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த இப்போ கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அசல் நான் அசல் கிராஸ் நாலு மாசத்துல கறிக்கு ரெடி ஆயிரும். ஆனால் சோனாலி கோழி அதே நாலு மாசத்துல கறிக்கு ரெடி ஆயிரும். இந்த கோழி வந்து நம்ம சேல் ஆகலைன்னா கூட அடுத்த ஒரு ஒன்றரை மாசத்துல முட்டைக்கு ரெடி ஆயிரும் அசல் சோனாலி கோழி. இப்போ சோனாலி கோழி நம்ம கிட்ட ஒரு நூறு கோழி பொட்டை கோழி இருந்தால் கூட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சா அறுபதுலேருந்து எழுபது முட்டை கிடைக்கும். நம்ம முட்டையிலையும் முட்டையாகவும் சேல் பண்ணி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். ஆனால் அசல் கிராஸ்ல அந்த மாதிரி பண்ண முடியாது. அசல் கிராஸ்லையும் அதே முட்டையிடும். ஆனால் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் தான் முட்டை எடு எடுக்க முடியும் அதில். அப்போ அதில் வந்து நம்ம ப்ராஃபிட் லெவல் கம்மியாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்களேன் அசல் கிராஸ் வளர்த்தும் போது.
இந்த சோனாலி கோழிகள் வந்து வளர்க்குறது எளிது, ஆஹ் கொத்திக்காது, ஒண்ணு ஒண்ணு கொத்திக்காது ஆஹ் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க.
ம்
ஆஹ் அப்ப சோனாலி கோழிகளுக்கு ஆஹ் என்ன மாதிரியான நோய் தாக்குதல்லாம் ஏற்படும், அதுக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றீங்க?
அப்புறம் கோழி வந்து நம்ம அது வந்து கோழியை வந்து பொறுத்த வரைக்கும் எல்லா கோழியும் வந்து நம்ம வளர்த்துறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி மெடிசன் கொடுத்து வளர்த்துனோம்னா மோஸ்ட்லி இந்த நோய் வராது. இப்போ சோனாலி கோழின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் கம்ப்ளீட்டாக போட்டுருவேன். நான் பேரண்ட்டுக்காக வளர்த்துறேன் அப்படின்னா கம்பல்சரி வேக்சின் போட்டுருவேன். ஒன் மந்த் வளர்த்துக்கணும்னா மூணு வேக்சின் போட்டு கொடுத்துருவேன். அடல்ட்டாக கொடுத்தாலும் நான் ஏழு அதாவது மூணு வேக்சின் வந்து கண்ணில் கொடுத்துருவேன். மூணு வேக்சின் வந்து ரெக்கையில் போட்டு கொடுத்துருவேன் உங்களுக்கு. ஒன் டே செக் வாங்கினா ஒரு வேக்சின் போட்டு கொடுத்துருவேன். மற்றது எல்லாமே நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். வேக்சின் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீடு முடிஞ்ச வரைக்கும் வந்து அரிசி அதிகம் போடாமல், அரிசி நான் வந்து என் ஃபார்முலா நான் யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி எல்லாம் ஃபீடு தான் யூஸ் பண்ணுவேன். கம்பெனி கடை கடை பேலன்ஸ் ஏன்னா க கடை தீவனம் வாங்கினீங்கன்னா அதில் எல்லா ஃபீடும் எல்லா மெடிசனும் கலந்தே கொடுத்துருவாங்க. அந்த தீவனத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு கோழி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அரிசியோ இல்லை தவிடோ உங்களுக்கு கிடைக்கிற கம்மியான வேஸ்ட்டு போட்டு நீங்கள் வளர்த்தும் போது அந்த கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. டக்குன்னு அந்த மாதிரி கோழிகளுக்கு தான் வந்து சீக்கிரமாக வந்து சளி பிடிக்கும், சீக்கிரமாக ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஒரு சின்ன மழை வந்தால் கூட உடனே சளி பிடிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கு காரணம் அதுதான். நிறைய பேர் வந்து கோழி வாங்கிட்டு சரியாக ப்ராப்பராக வந்து வேக்சின் போடாத விட்டுருவாங்க. இப்போ வேக்சின் போடாமல் விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைமில் வந்து அந்த குறைஸாக வரும், கண்ணெல்லாம் வீங்கிட்டு வந்துடும். அதனால நிறைய டெத் ஆகும். நம்ம வேக்சினை ஃபாலோ பண்ணிட்டோம்னாவே மோஸ்ட்லி வராது. இது போக பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி வந்து வைட்டமின்ஸ், மல்டி வைட்டமின்ஸு, மழைக்கெல்லாம் வந்துச்சுன்னா வைமரால், டெட்ராசைக்ளின், இந்த மாதிரி வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா போதும்.
நோய்ங்கிறது பெருசாக வராது. நம்மளதுல வந்து மோஸ்ட்லி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பேரண்ட்டுக்கும் சரி, மந்த் ஓல்டுக்கும் சரி. நம்ம கிட்ட இருந்து வாங்கி வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அடுத்தடுத்த அந்த வேக்சின் போடாத விட்டதுனால வேணா ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன் டே சிக்கு வாங்கினா நீங்கள் எல்லா வேக்சினும் ப்ராப்பராக போட்டுக்கோங்க. ஒன் மந்த் ஆனாலும் மொதல் மூணு வேக்சின் நம்ம போட்டுருவோம். அடுத்த மூணு வேக்சின் நீங்கள் தான் போட்டு போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கோழி வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இடையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யும்.
அஹ் நாட்டுக்கோழி தான் சத்து மிகுந்த அஹ், இறைச்சி அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப சோனாலி கோழிகள்லயும் அதே மாதிரி சத்துக்கள் இருக்கா?
ஆ சத்து சத்து பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம கொடுக்குற ஃபீடு தான் வச்சுக்கோங்களேன். நம்ம அரிசி, இந்த வேஸ்ட்டு தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி நம்ம போட்டு வளர்த்தும் போது எந்த கோழியாக இருந்தாலும் அதில் ஒன்றுமே இருக்காது, வெறும் எலும்பு மட்டும் தான் இருக்கும். நம்ம ஃபுல்லாக கொடுக்குறது பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி ஃபீடு தான். அதில் எல்லாம் பேலன்ஸ் ஃபீடு ஃபுல்லாக எல்லாமே இருக்கும். நம்ம எஸ்கேஎம் கிறிஸ்டி இந்த ரெண்டு ஃபீடு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து கோழியில் வந்து அதே மாதிரி நம்ம பிராய்லருக்கு பிராய்லர் தீவனம் யூஸ் பண்ண மாட்டோம். நாட்டுக்கோழியும் நாட்டுக்கோழி தீவனம், நாட்டுக்கோழியில் சம்மந்தப்பட்ட தீவனம் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து கறி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோழி வந்து எந்த அளவுக்கு லேட் ஆகுதோ அந்த அளவுக்கு கறி கறியோடைய டேஸ்ட் நல்லா வரும் வச்சுக்கோங்களேன். இப்போ அசல் கிராஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு மாசத்துல நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கோழி நாலு மாதம் நாலு நாலரை மாதம் வரைக்கும் நம்ம வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக இதோடைய கறி வந்து நீங்கள் நீங்கள் க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி சிறுவிடை கோழி என்ன சாப்பி சாப்பிட்றீங்களோ அந்த டேஸ்ட் தான் இருக்கும். சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கு ரெடி ஆகிறது அஞ்சுலேருந்து ஆறு மாதத்துல ரெடி ஆகும். நம்ம ப்ராப்பராக ஃபீடு கொடுத்து மெயின்டைன் பண்ணோம்னா அஞ்சு மாதத்துல கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகும். இதே அப்படி இல்லைன்னா ஆறு மாதம் அஞ்சரை அஞ்சரை ஆறு மாதத்துல ஸ்டார்ட் ஆயிரும். பீக்கில் போகும்போது எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் முட்டை எடுக்கலாம். அதாவது நூறு கோழி இருந்துச்சுன்னா எழுபது முட்டை கண்டிப்பாக கிடச்சிரும். நம்ம ஃபீடு வந்து கம்பெனி ஃபீடில் லேயர் மேஷ் ஃபீடு கொடுக்கணும். டே ஒன்லேருந்து நம்ம ஃபீடுங்க ஃபீடை வந்து கண்ட்ரோலாக அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணுமோ அந்த தீவனம் கொடுத்து வந்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கும். கூட வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். லிவர் டானிக்கு இது இல்லாமல் மல்டி விட்டமின்ஸ் இந்த மாதிரி டானிக்கெல்லாம் கொடுத்து வந்தோம்னா கோழி வந்து லைஃப் அதிகமாக வரும். அதோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேட்ச் எடுத்தேன்னா ஒன்றரை வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். இதே வந்து நான் நான் எக்ஸ்ட்ரா வந்து மெடிசன் எல்லாம் கொடுத்து வளர்த்ததுனால அந்த மாதிரி வருது. இதே மெடிசனே கொடுக்காத வெறும் ஃபீடிங் மட்டும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோழியோட ஏஜ் கம்மியாகும். ரெண்டு மூணு மாதம் வந்து கம்மியாகவே சீக்கிரமாகவே அதோடைய முட்டையோடைய கவுண்டிங் குறைய ஆரம்பிச்சிடும். வயசாயிரும் வச்சுக்கோங்களேன் கோழியோடைய இதை பொறுத்த வரைக்கும். முட்டை கவுண்டிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது முட்டை கிடைக்கும் பெர் பெர் இயருக்கு. கோழின்னு பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ரீடுமே அடையில உட்காரும். வாத்துலேருந்து வான்லேருந்து அசல் கிராஸ் கூட அடையில உட்காரும். ஆனால் அடையில உட்கார்றது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அந்த கோழிலாம் தெளிஞ்சிரும். இப்போ இந்த கோழிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம முட்டை முட்டைக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அதில் உட்கார விடக்கூடாது. அது எந்த கோழினாலும் சரி, நீங்கள் பெருவடை கோழி வச்சு பண்ணுறீங்கனாலும் சரி, சிறுவடை கோழி ஒரிஜினல் சிறுவடை கோழி வச்சு பண்ணுறீங்கனாலும் அடையில உட்கார விட்டுறீங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடையில உட்கார விட்டு பண்ணும்போது ஒரு நாற்பது முட்டை ஐம்பது முட்டை பெருவிடை கோழி கிடைக்குதுன்னா, இதே நீங்கள் அடையில உட்கார விடாத நீங்கள் முட்டையை கலெக்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது முப்பது முட்டைக்கு மேலே சேர்ந்து தான் கிடைக்கும். அது காரணம் வந்து அந்த அடையில உட்காருது அப்படின்னா அடையில உட்காருது குஞ்சு பொரிக்கிறது இருபத்தொரு நாள் டைம் எடுத்துக்கும். அதை வந்து குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அதை பராமரித்து க அந்த தாயிலேருந்து குஞ்சை பிரித்து விடுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு மாதம் டைம் எடுத்துக்கும். அப்போ வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா நாலு பேட்ச் தான் முட்டையே உங்களுக்கு கிடைக்கும். மூணு மூணுலேருந்து நாலு பேட்ச் மூணு மாதம் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த கோழி அடையில உட்கார்றதுலேருந்து கோழி பிரிச்சு விடுற பிரிச்சு விடுற வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அப்போது வருஷத்துக்கு நாலு பேட்ச் தான் நமக்கு அதுலேருந்து முட்டையாகவே கிடைக்கும். நாலு பேட்சாக எடுக்க முடியும். இதே நீங்கள் முட்டையை கலெக்ட் பண்ணி அதை இன்குபேட்டரில் வச்சு நீங்கள் பொரிச்சுக்கிட்டு நீங்கள் கோழியை வந்து நீங்கள் தனியாக பிரித்து விட்டீங்கன்னா அடுத்த ஒன்றரை மாதத்துலேயே ஒரு ஒரு பேட்சுக்கு ரெடி ஆகிட்டே வந்துட்டு இருக்கும்.
இப்போ நம்மகிட்ட சோனாலி கோழிகள் மொத்தம் எவ்வளவு தாய் கோழிகள் இருக்குண்ணே?
அப்புறம் நம்மகிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா சோனாலி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோழி பக்கமாக இருக்குது.
சரிண்ணே. இப்போ நீங்க இங்க இருந்து மாசத்துக்கு எவ்வளவு சோனாலி கோழிகள் வந்து நீங்க விற்பனை பண்றீங்கண்ணே?
அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ரெண்டாயிரம் கோழி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரம் கோழி முட்டை இட்டுட்டு இருக்கு. அதில் ஒரு நாளைக்கு எட்நூறு முட்டை தொள்ளாயிரம் முட்டை ஒரு நாளைக்கு ஆவரேஜாக கிடச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் முட்டை சாலிடாக சோனாலி போட்டுட்டு இருக்கோம். இப்போ இது இல்லாமல் ரெண்டாவது பேட்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இந்த மாதத்துல ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இதுவும் வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் முட்டை வரைக்கும் நம்ம ஸ்டாக் லோடிங் போடலாம். லோடு ஹேச்சிங் பண்ணி அதுலேருந்து ச சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரத்துக்கு வரைக்கும் கொடுக்கலாம். ஓவரால் இந்தியா ஃபுல்லாக கொடுக்கலாம். இது நம்ம முட்டையை எடுத்து இன்குபேட்டரில் ஸ்டோர் பண்ணி வாரம் ஒரு செட்டிங் தான் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். வாரம் ஒன்று. ஆனால் இப்போ இந்த பேட்சும் ரெடி ஆயிடுச்சு, ரெண்டாவது பேட்ச் ரெடி ஆயிடுச்சுன்னா வாரத்துக்கு ரெண்டு செட்டிங் வரும். செட்டிங் வச்சு நம்ம ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற ரெக்யர்மெண்ட் மாதிரி கஸ்டமருடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்படி கேட்போம், கஸ்டமர் வந்து முட்டைக்காக கேட்குறாங்க. இப்போ அவங்க முட்டை பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா பொட்டைக்கோழி கேட்டாங்கன்னா நம்ம பொட்டைக்கோழியாகவே பிரித்து கொடுத்துருவோம். இல்லை கறிக்கு பொட்டைக்கோழிக்கு ரெண்டுத்துக்கும் கலந்து, அதாவது கறிக்கு வேணும் எனக்கு முட்டைக்கும் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம மிக்சிங்காக கொடுத்துருவோம். பொட்டைக்கோழி சேவல் ரெண்டு பொட்டைக்கோழியும் சேவலும் கலந்து ஒன் டே சிக்கிலே மிக்சிங்காக கொடுத்துருவோம். இல்லை எனக்கு கறிக்கு மட்டும் தான் வேணும், சேவலாக இருந்தால் கொடுங்கன்னு கேட்டாலும் நம்ம சேவலாக பிரித்து கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பிரித்து கொடுத்துட்டு இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டே சிக்காக கொடுக்குறோம், ஒரு மாதம் சிக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை விட்டோம்னா நம்ம அடல்ட்டாக கொடுத்துட்டு வச்சுக்கலாம், தாய் கோழியாகவே கொடுத்துட்டு இருக்கிறோம். கோழியாக வாங்க வேணும்னு கேட்குறவங்களுக்கும் கோழியாகவே கொடுக்கலாம். உடனே அடுத்த நம்ம கிட்ட வாங்கினா அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள முட்டை ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி கோழியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒன் டே சிக்கு எடுக்கிறாங்கன்னா மினிமம் ஒரு நூறு சிக்கலேருந்து நம்ம சப்ளை பண்ணுறோம் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக. ஒரு மாத கோழினா மினிமம் இருபது சிக்கலேருந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன் டே சிக்கு இருபது நூறு சிக்குக்கு மேலே நம்ம நூறு சிக்கு கீழே நம்ம பண்ணுறது கிடையாது. ஒரு மாத கோழியும் அதே தான், இருபது சிக்குக்கு கீழே நம்ம பண்ணுற அனுப்புறது அனுப்ப முடியாது, கட்டுப்படி ஆகாது. ஒரு மாத கோழி பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங்க்கு பதிமூணு கோழி வரும். பதினோரு பொட்டை கோழியும் ரெண்டு சேவலும் வச்சு நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம் ஒரு பேக்கிங்க்கு. இந்த மாதிரி தான் நம்ம இப்போ ஓவரால் இந்தியா ஃபுல்லாக தமிழ் இது ட்ரெயினில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ட்ரெயின் இருக்கிற ஏரியாவுக்கு ட்ரெயினில் அனுப்பிச்சிருவோம்.
பஸ்ஸு வந்து ஒரு சில ஏரியாவுக்கு மட்டும் தான் பஸ்ஸில் வைக்கிறோம். எல்லா ஏரியாலையும் பஸ்ஸில் வைக்க முடியாது. ஏன்னா பஸ்ஸில் அவங்க கண்டக்டர் வந்து ஒரு சில பஸ்ஸில் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறதில்ல. ட்ரெயினில் அனுப்பிச்சு விட்றோம். குவான்டிட்டி அதிகமாக கேட்டாங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து ஃபார்ம்லேயே கொடுக்கலாம். இப்போது ஒன் டே சிக்கே கேட்குறாங்க, ஒரு நாலாயிரம் சிக்கி கேட்குறாங்க, ஐயாயிரம் சிக்கி கேட்குறாங்க, நம்ம வண்டி விட்டு நம்ம டேரெக்டாக ஃபார்ம்லேயே கொடுத்து வந்துடலாம். ஒரு மாதம் கோழி ஒரு மாதம் கோழி எனக்கு ஒரு ஆயிரம் கோழி வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம வண்டி விட்டு சேர் டேரெக்டாக ஃபார்ம்லேயே கொடுத்துடலாம். ஐநூறு சிக்கு கேட்டால் கூட கொடுத்துடலாம் டேரெக்டாக ஃபார்மில். ஒன் ஒன் மந்த் சிக்கலாம். பெரிய கோழியாக வேணும் எனக்கு, முட்டைக்கிற சைஸில் பொட்டை கோழியாக வேணும், இல்லை மிக்சிங்காக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு முந்நூறு கோழிலேருந்து நம்ம டேரெக்டாக ஃபார்மில் கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் அனுப்புவோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் எப்படி எடுக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது எப் அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். நான் ட்ரெயினில் எப்படின்னா உங்களுக்கு புக் பண்ணிவிட்டு நான் அதோட ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். நீங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதோடைய ஒரிஜினல் காப்பியை வந்து நான் வந்து பாக்ஸ்லேயே இன்சைடில் உள்ள பாக்ஸ்லேயே வச்சு விட்ருவேன். உள்ளே வச்சு க கயிறு போட்டு கட்டிடுவோம். இப்போ கூடையாக இருந்தால் கயிறு போட்டு கட்டிடுவோம். இல்லை ஒன் டே சிக்கு பாக்ஸ்னால் சைடில் வச்சுட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணி விட்ருவோம். அது அதுதான் காமனாக நாங்கள் பண்ணி அமுச்சு விட்றது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் போகும்போது உங்களுடைய இப்போ நீங்கள் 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 வந்து புக் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய நேமில் தான் நான் புக் பண்ணுவேன். நீங்கள் வந்து எனக்கு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஜங்ஷனுக்கு ரயில்வே உங்களுடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நான் உங்களுக்கு அனுப்பின அந்த ரெசிப்டை காமிச்சிங்கன்னா போதும். அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டையும் வெரிஃபி வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்துட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் ட்ரெயின்லலாம் எது ஏறி ட்ரெயினில் ஏறி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிற ஏரியாவுக்கு எல்லாத்துக்குலையுமே நான் அனுப்புகிற ஸ்டேஷன் எல்லாமே வந்து அங்கேயே பார்சல் ஆஃபீஸ் இருக்குது, அவங்களே அன்லோடிங் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி எடுத்து உங்ககிட்ட கேட்பாங்க பில்லு எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் பில்லு வந்து பாக்ஸே இருக்குன்னு சொல்லிடுங்க. ஆ இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க. நான் அப்படி கால் பண்ணலைன்னா எனக்கு வந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. மோஸ்ட்லி நான் எல்லா காலும் எடுத்து என்னால் பேச முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் க மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி என் நம்பர் சேவ் பண்ணிக்கிங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு காலுமே நான் சேவ் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா நான் நீங்கள் என்கிட்ட கோழியாக வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் நான் என்னைக்காவது ஆஃபரில் சே ஸ்டேட்டஸில் சேல் சேல் பண்ணுவேன். இப்போ இன்றைக்கி ஒன் டே செக்கு வந்து ஒரு ஒரு இப்போ சோனாலி கோழியே வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா போகுது அப்படின்னா நான் ஆஃபரில் இருபத்தஞ்சு ரூபான்னு கூட சேல் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆஃபரும் நான் அப்பப்போ போடுவேன். நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்த்து கூட திடீர்னு உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கலாம், ஆஃபர் ரேட்டில் வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி நான் அது ஸ்டேட்டஸில் மட்டும் தான் வைப்பேன் நான் அந்த ஆஃபர் ரேட்டை. அதனால் நீங்கள் என் நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு மிஸ்டு கால் விட்டீங்கன்னா கூட நான் சேவ் பண்ணிக்குவேன். நீங்கள் ஏதாவது டவுட்டு ஏதாவது பேசணும், ஏதாவது சிக்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன்.
அஹ் சரிண்ணே. அஹ் நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு அஹ் உங்களோட கோழி வளர்ப்புல உள்ள ஏழு வருஷத்து அனுபவத்தை அஹ் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.